Hi all, welcome to Nithi's Suvai Virundhu. இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், எள்ளுருண்டை ரெசிபி. இது குட்டி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது சிம்பிளாக டென் மினிட்ஸில் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்கிறதுன்னு நம்ம குயிக்காக ஒரு வீடியோ பார்த்துடலாம் வாங்க. இப்போ நான் இன்க்ரீடியன்ஸ் மூணுமே ஈக்குவல் போர்ஷனாக எடுத்திருக்கேன். எள்ளு பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்திருக்கேன், வேர்க்கடலை அரை கிலோ, வெல்லம் வந்து அரை கிலோ. நான் வந்து வெல்லம் அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் கருப்பு எல்லாம் நல்லா பேனில் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் ஃபைவ் டென் மினிட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு எல்லாம் நல்லா வெடிச்சு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இதைய இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது ஏன்னா ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் திருப்பியும் நல்லா கூல் டவுன் பண்ணிக்கோங்க. இது நல்லா கூல் ஆகுற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதை விட்டுருங்க. ரொம்ப சூட்டில் வந்துட்டு நீங்கள் மிக்சியில் போடக்கூடாது. அடுத்தது நான் வந்து வேர்க்கடலையும் வந்து ஃப்ரை பண்ணுறேன் ஃபைவ் டு டென் மினிட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரோமா வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட தோல் எல்லாமே எடுத்துடணும். இப்போ நம்ம வேர்க்கடலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதோட தோல் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா மிக்சியில் போட்டு நம்ம எள்ளு ரெண்டாக பவுடர் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவல் போர்ஷனாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்சியில் வந்துட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன். எனக்கு வந்து ஒன்றரை கிலோ எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து ஹாஃப் கிலோ தான் எல்லாம் சேர்த்தே வருதுன்னா நீங்கள் ஒரே வாட்டியில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை ரொம்பவே அழகாக வந்துட்டு பிடிக்கிறதுக்கு வருது. ஏன்னா உங்களுக்கு எள்ளுலேயுமே வந்துட்டு ஆயில் கண்டென்ட் இருக்குது, அதே மாதிரி வேர்க்கடலையிலையுமே ஆயில் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே இருக்கிறதுனால உங்களுக்கு மாவுல வந்துட்டு உருண்டை ரொம்பவே அழகாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான, ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம பார்த்துருக்கோம். இது வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் வேர்க்கடலை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை இல்லாமல் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அண்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். And subscribe to Nithi's Suvai Virundhu. Thank you.